எனக்கன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதிமூன்று ஏழு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். கர்த்தர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிட்டதற்கு வேதாகமத்தில் அநேக எடுத்துக்காட்டுகள் உண்டு. போரடித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் கிதியோனை தூக்கிவிட்டவர். காணாமல் போன கழுதைகளை தேடிப்போன சவுலை கர்த்தர் தூக்கிவிட்டார். கரவலாடுகளின் பின்னால் போன தாவீதை கர்த்தர் தூக்கிவிட்டார். மீன் பிடித்துக் கொண்டிருந்தவர்களை கர்த்தர் மனுஷனை பிடிக்கிறவர்களாக தூக்கிவிட்டார். என்னுடைய வாழ்க்கையில் கூட பலவிதமான சோதனைகள் வேதனைகள் மத்தியில் மூழ்கி விடாமல் என் கரத்தை பிடித்து கர்த்தர் தூக்கிவிட்டார். அந்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இது ஒரு ஆச்சரியமான காரியம். நம்முடைய தேவன் குப்பையிலிருந்து உயர்த்துகிற அன்பு நிறைந்த தேவன். இந்த உலகத்தில் எளியவன் என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள். அவன் அறிவு கூர்மையான புத்திசாலித்தனமான ஆலோசனைகளை சொன்னால் கூட அந்த ஆலோசனைகளை கூட மதிக்க மாட்டார்கள். மிகவும் கனவீனப்படுத்துவார்கள். அந்த ஆலோசனைகளை எல்லாம் பரிசீலிக்க கூட மாட்டார்கள். குப்பையில் எறிந்து விடுவார்கள். குப்பை என்றால் உபயோகமில்லாத பொருட்கள், ஒன்றுக்கும் உதவாத பொருட்களைத்தான் குப்பையில் எறிந்து விடுவார்கள். அதுபோல ஒன்றுக்கும் உதவாமல் இருக்கிற குப்பையில் இருக்கிற இருக்கிறவர்களை தூக்கி எடுத்து உயர்த்துகிற தேவன் நம் தேவன். ஒரு மனிதனை தேவன் தூக்கி விடுகிற குழி எதுவென்றால் பாவ குழியாகும். முன்பு நாமும் எங்கேயோ ஒரு பள்ளத்தில் அல்லது குழிக்குள் கிடந்தோம். சங்கீதக்காரன் இவ்வாறாக பாடுகிறார். சங்கீதம் நாற்பது ரெண்டு முதல் ஐந்து வரை, பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் நமக்கு வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்கள் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையா வைக்கிற மனுஷன் பாக்கியவான். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கும் மேலானவைகள் என்று வாசிக்கிறோம். பயங்கரமான குழியில் காணப்பட்ட பாவ குழியிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிறார். இதே சங்கீதம் சாரி சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் படித்தோமானால், உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உன் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் நம்மை சிறுமையின் குழியிலிருந்து உயர்த்துகிறார்.
யோசேப்பை தன் சகோதரர்கள் பொறாமை நிமித்தம் குழியிலே தள்ளினார்கள். பார்வோனின் மனைவியாலே சிறைக்கு சென்ற சிறை என்ற குழியிலிருந்து தள்ளப்பட்ட யோசேப்பை கர்த்தர் அவனோடு இருந்து அவனை உயர்த்தி எகிப்தின் அதிபதியாக ஆக்கியதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோனா ஆண்டவரின் கட்டளைக்கு மதிக்காமல் நினிவேக்கு போகாமல் தர்ஷீசுக்கு போகிறார். இது அவரே அறிந்து செய்கிற தவறு. இந்த தவறை கூட ஆண்டவர் மன்னித்து தமக்குத்தாமே வெட்டுகிற குழி, இப்படிப்பட்ட குழியிலிருந்து உயர்த்தப்படுவதற்கு முதலில் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் கூட இயேசுவை அறியாத ஒரு குடும்பத்தில் வறுமை ஏழ்மை என்ற குழியிலிருந்து தேவன் தூக்கி எடுத்து உயர்த்தி வைத்திருக்கிறார். எனது பள்ளி ஆசிரியர் மூலம் சுவிசேஷ நற்செய்தி எனக்கு வரும்பொழுது அதை நான் ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளையின்படி நடந்ததனால் தேவன் என்னை உயர்த்தினார். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் எவ்விதமான குழியில் அகப்பட்டிருந்தாலும் என்னை உயர்த்திய தேவன் உங்களையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போமா? ஆமென்.